இவருக்கு அன்பான மனைவி, அழகான ஒரே ஒரு சுட்டி குழந்தை. ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அவங்க குடும்பமா வாழ்ந்து வந்தாங்க. ஹெர்பர்ட்டுக்கு பல வேலைகள் இருந்தாலும் அந்த உயர்ந்த வேலையிலையும் தன்னுடைய குடும்பத்தை விசாரிக்கிறதுல அவர் கரெக்டா இருந்தாரு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியல, இந்த குடும்பத்தை போல நம்மளும் சந்தோஷமா இருக்கணும்னு தோணுதுல. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பணம் இருந்து நல்ல குடும்பம் அமையலனாலும் கஷ்டம், நல்ல குடும்பம் அமைஞ்சு பணம் இல்லைனாலும் கஷ்டம். ஆனா நம்ம ஹெர்பர்ட்டோட வாழ்க்கையில பணமும் இருந்துச்சு, நல்ல குடும்பமும் இருந்துச்சு. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, டெய்லியுமே இவங்க இப்படிதான் ரொம்ப மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு அழகான குழந்தை. தினந்தோறும் இப்படிதான் ஒவ்வொரு நாளையும் அவங்க செலவிட்டாங்க. ஹெர்பர்ட்டுக்கு ஆயிரம் வேலை இருந்தாலும் அதன் மத்தியில கர்த்தரை தேடுறதை அவர் விட்டுவிடவே இல்லை. ஒவ்வொரு நேரமும் அவர் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் திடீர்னு ஒரு சத்தம். என்ன சத்தமா இருக்கும்? நம்ம ஹெர்பர்ட் அந்த சத்தத்தை அறியல. ஒருவேளை தன்னுடைய மனைவி தான் தன்னை கூப்பிட்டுருப்பாங்களோ அப்படின்னு ஹெர்பர்ட் போய் கேட்டாரு. அவங்க இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜெபம் பண்ணும்போது யாருங்க கூப்பிடுவா? நம்ம ஹெர்பர்ட் அந்த சாமுவேலை போல கர்த்தருடைய சத்தத்தை அறியாம இருந்தாரு. திரும்பவும் அதே சத்தம். ஆண்டவர் பேசுறத ஹெர்பர்ட் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சாரு. ஆண்டவர் என்ன பேசினார் தெரியுமா? ஹெர்பர்ட்டை அவருடைய வேலைக்காக ஏசப்பா கூப்பிட்டாங்க. அதுவும் அவர் குடியிருக்கிற பகுதியில இல்ல, வட இந்திய பகுதியில. எவ்வளவு கஷ்டமான ஒண்ணு. தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு ஹெர்பர்ட் எப்படி போவாரு? ஒரே குழப்பம், பயங்கரமான பயம். ஒவ்வொரு நாளும் யோசிக்க ஆரம்பிச்சாரு.
தன்னோட மனைவிட்ட கூட அவர் பகிர்ந்து கொள்ளல. இவ்வளோ குழப்பமான சூழ்நிலையிலையும் அவர் தன்னுடைய கஷ்டத்தை தன்னுடைய குடும்பத்திட்ட வெளிப்படுத்தவே இல்லை. அவர் முகம் மட்டும்தான் சந்தோஷம், ஆனா அவர் மனசுக்குள்ள பலவிதமான எண்ணங்கள். கடைசியா ஹெர்பர்ட் முடிவெடுத்துட்டாரு. ஆண்டவரே, நான் உங்களை நம்பி உங்க ஊழியத்துக்கு போறேன், உங்களை மட்டுமே நம்பி போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டாரு. ஹெர்பர்ட் கர்த்தருடைய ஊழியத்துக்கு தயாராக ஆரம்பிச்சாரு. தன்னுடைய துணிகளை எல்லாம் அவர் ஆயத்தம் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒவ்வொரு துணிகளையும் அவர் எடுத்து வைக்கும் பொழுது அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். தன்னுடைய குடும்பத்தை நினைச்சு, தன்னுடைய ஒரே பொண்ணை நினைச்சு அவருக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். ஹெர்பர்ட்டோட மகள் தன்னுடைய அப்பா தன்னை விட்டு எங்கேயோ போறாரோ, தன்னை விட்டு தூரமா போறாரோன்னு நினைச்சு அவ அடம் பிடிக்க ஆரம்பிச்சா, அழ ஆரம்பிச்சா. ஏன்னா அந்த சுட்டி குழந்தைக்கு தன்னுடைய அப்பா தான் உயிர். அவளை எப்படியோ ஒரு சமாதானம் பண்ணிட்டாரு. ஹெர்பர்ட்டோட மனசு என்ன பாடுபடும். ஒரு வழியா ஹெர்பர்ட் புறப்பட்டுட்டாரு. அப்பதான் அவங்க மனைவி வந்து கேக்குறாங்க, எங்க போறீங்க? நடந்த எல்லா சம்பவங்களையும் ஹெர்பர்ட் பக்குவமா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாரு. எந்த ஒரு மனைவியால தன்னுடைய கணவன் புறப்பட்டு போறதை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனா இவங்க மனப்பூர்வமா சம்மதத்தோட அனுப்புனாங்க. ஏன் தெரியுமா? இது ஆண்டவருடைய வேலையாச்சே. ஹெர்பர்ட்டோட மனைவி புரிஞ்சு கொண்டது மாதிரி அந்த சுட்டி குழந்தை புரிஞ்சுக்கல. பாவம், அவ சின்ன பிள்ளையாச்சே. அடம் பிடிக்க ஆரம்பிச்சா. தன்னை விட்டு அவங்க போக கூடாதுன்னு ரொம்ப பிடிவாதமா நின்னா. ஹெர்பர்ட்டால சமாதானம் பண்ணவே முடியல. ஏன் தெரியுமா? அந்த சுட்டி குழந்தைக்கு அவங்க அம்மா அப்பா தான் உலகம், அவங்க அப்பா தான் உயிர். தினத்தோறும் அந்த குழந்தை தான் அப்பா கூட தான் விளையாடுவா. தன்னுடைய அப்பா போயிட்டா அவ யாரு கூட விளையாடுவா? ஹெர்பர்ட்டுக்கு ஒரே மனக்கவலை. அந்த குழந்தைய சமாதானப்படுத்த யாராலையும் முடியல. ஒரு பக்கம் ஹெர்பர்ட், மறுபக்கம் அந்த சின்ன குழந்தை. அதை சமாதானப்படுத்த அவங்க அம்மாலையும் முடியல. ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தை அழுதுகிட்டே கிடக்க ஆரம்பிச்சா.
சுகபோகமா வாழ்ந்த ஹெர்பர்ட் ஆண்டவருடைய வேலைக்காக வட இந்தியா புறப்பட்டு போயிட்டாரு. வட இந்தியா போற ஹெர்பர்ட் யாராவது அவருக்கு தெரியுமா? புது ஊரு, புது பாஷை, என்ன பண்ணுவாரு? அதை தான் இப்ப பார்க்க போறோம். ஹெர்பர்ட் தனிமையா வந்தாரு. வரும்பொழுது ஆண்டவரை மட்டுமே நினைச்சு வரல. பிரிந்து வந்த குழந்தை, பிரிந்து வந்த மனைவி, எல்லாரையும் நினைச்சு அவர் குழப்பத்தோடையே வந்தாரு. எங்க போறது, என்ன பண்றது, எதுவுமே தெரியல. யாராவது சொந்தக்காரவங்க இருக்காங்களா அவங்க வீட்டுல போய் இருக்கிறதுக்கு? யாருமே தெரியாது. சொல்ல போனா ஹெர்பர்ட்டுக்கு அந்த பாஷையே தெரியாது. என்ன பண்ண போறாரோ தெரியலையே. வனாந்தரமான இடம், கண்ணு கேட்டுற தூரத்துல ஒருத்தரையும் காணோம். யாரோ தூரத்துல ஒரு மனுஷன் வர மாதிரி இருக்கே, பார்க்க ரொம்ப பயங்கரமா இருக்காரே. ஒருவேளை இந்த ஊர் தலைவரா இருப்பாரோ? அட, நம்ம ஹெர்பர்ட் கிட்ட போறாரு. ஹெர்பர்ட் ரொம்ப பயப்படுறாரு வேற. ஐயோ, ஹெர்பர்ட் பேக்க வாங்காதீங்க, அதுல பைபிள் இருக்கு. போச்சு, நம்ம ஹெர்பர்ட் நல்லா மாட்டிக்கிட்டாரு. என்ன பண்றதோ தெரியலையே. ஏசப்பா தான் நம்ம ஹெர்பர்ட்டை காப்பாத்தணும். எல்லாம் போச்சு, பார்த்துட்டாரு. நல்ல வேளை வான் பண்ணிட்டு போயிருக்காரு. கொஞ்சம் நல்லவரா இருப்பாரு போல. ஒரு வழியா ஏசப்பா நம்ம ஹெர்பர்ட்டை காப்பாத்திட்டாங்க. ஏசப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஹெர்பர்ட் இனிமே கரெக்டா நடந்துக்கணும். அந்த ஒரே ஒரு மனுஷனை பார்த்தோமே, அவரை பார்க்கவே இவ்வளவு பயங்கரமா இருக்கு. அப்போ அந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களும் எப்படி இருப்பாங்க? யார் இவங்க? ஐயோ, ரொம்ப பயங்கரமா இருக்காங்க. ரொம்ப மோசமான கும்பலா இருப்பாங்க போலவே. பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. இவங்க மத்தியிலையா ஹெர்பர்ட் நம்ம ஊழியத்தை பண்ணணும்? இவங்க மத்தியில ஊழியம் பார்க்கவா ஆண்டவர் ஹெர்பர்ட்டை நியமிக்கணும்?
ஏ, இந்த மனிதனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஓ, நம்ம ஹெர்பர்ட் கிட்ட பேசின ஆள் தானே? ஓ, அவர் இந்த கும்பல்ல ஒருவரா? போச்சு. இதுல இந்த மனுஷனை மட்டும் பாத்தீங்களா? ஒரு குழப்பத்துல இருக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்ம ஹெர்பர்ட்டை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரோ? ஐயோ, இந்த கும்பல்கிட்ட போட்டு கொடுத்துட போறாரு. அது வேற பயமா இருக்கே. பார்க்கவே இவ்வளவு பயங்கரமா இருக்காங்க. இவங்க மத்தியில நம்ம ஹெர்பர்ட் எப்படி ஊழியம் பார்ப்பாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஹெர்பர்ட்டுக்கு வேற இந்த பழக்கம்லாம் பிடிக்காது. இவங்க மத்தியில அவர் எப்படிதான் இருக்க போறாரோ? ஹெர்பர்ட் உதவிக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாரு. ஐயோ, ஹெர்பர்ட் அறியாமையினால இப்படி பண்ணிட்டாரே. இந்த கும்பல் வேற பார்த்துட்டாங்க. அட, யார் இந்த மனுஷன்? பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்காரு. உதவிக்கு கூட யாரும் இல்லையே. ஐயோ, நல்ல வேளை ஏசப்பா நம்ம ஹெர்பர்ட் அனுப்பிட்டாங்க. உதவியை தேடி நின்ன ஹெர்பர்ட் இப்ப உதவி பண்ற மாதிரி ஆயிட்டு. ஒரு மக்களுக்கு ஹெல்ப் பண்றத பார்த்து இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்களே, இவங்களை பார்த்தாலே தெரியலையா எவ்வளவு மோசமான கும்பலா இருப்பாங்கன்னு. ச்சே, ஒரு வழியா ஹெர்பர்ட் அந்த மனுஷனுக்கு உதவி பண்ணிட்டாரு. நம்ம ஹெர்பர்ட் வேற சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. பாவம், பசி. எலியாவை காக கொண்டு போஷித்த தேவன் நம்ம ஹெர்பர்ட்டை யாரை கொண்டு போஷிக்க போறாருன்னு தெரியல. யார் இந்த வயசான பாட்டி? ஐயோ, இந்த ஊர்ல இவங்களுக்கு புதுசா வரவங்களுக்குன்னு இல்ல, யாருக்குமே சாப்பாடு கிடைக்காது போல. நம்ம ஹெர்பர்ட் உதவி இல்லாம இந்த பாட்டிக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஒரு வழியா நம்ம ஹெர்பர்ட் ஒரு ஆத்மாவை ஏசப்பாட்ட கொண்டு வந்துட்டாரு. அவர் பசியில இருந்தாலும் அவருக்கு ஒரு பக்கம் அந்த ஒரு ஆத்மாவை ஆண்டவர்கிட்ட கொண்டு போயிட்டோமே அப்படிங்கிற திருப்தி இருக்கும் பாருங்க, அதுவே போதுங்க ஹெர்பர்ட்டுக்கு. அந்த பாட்டிக்கு ஹெர்பர்ட் ஏசப்பாவை பத்தி அறிவிக்க ஆரம்பிச்சாரு. ஐயோ, மீண்டும் இந்த கும்பல் வந்துட்டாங்களே, என்ன பண்றது? நல்லா மாட்டிக்கிட்டார் நம்ம ஹெர்பர்ட். ஐயோ பாவம், அடிக்காதீங்க. ஐயோ பாவம், ஹெர்பர்ட் வேற சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஹெர்பர்ட்டை விட்டுருங்க ப்ளீஸ். மனசாட்சி இல்லாம அடிக்கிறாங்க. ச்சே, கொடூரர்களா இருப்பாங்க போலவே. என்ன அடி அடிக்கிறாங்க பா, குற்ற உயிரும் கொலை உயிருமா போட்டாங்களே, இவங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க ரெண்டு உயிரை கொன்னதுக்கு. ஹெர்பர்ட் ஆண்டவரை நம்பி வந்தாரு, ஆனா அவர் இப்ப ரத்த கோலத்துல கிடக்குறாரே, என்ன பண்றது? எதுக்கு இவர் வராரு? ஓ, ஹெல்ப் பண்றாரு. நல்ல வேளை நம்ம ஹெர்பர்ட்டுக்கு ஹெல்ப் பண்ண ஏசப்பா ஒரு மனுஷனை எழுப்பியிருக்காங்க. பார்க்க அவர் ரொம்ப நல்லவராக தான் தெரிகிறாரு. ஹெர்பர்ட், ஏசப்பா தான் ஹெர்பர்ட்டை உயிர்ப்பிக்கணும். ஒரு வழியா ஹெர்பர்ட் எந்திரிச்சிட்டாரு. பாவம், ஐயோ மீண்டும் வந்துட்டாங்களே இந்த கும்பல், என்ன பண்றது? ஏற்கனவே ஹெர்பர்ட் சாப்பிடல, இப்பதான் அடி வாங்கினாரு, திரும்பவுமா? தன்னுடைய நண்பன் கூட பார்க்காம அடிக்கிறாங்களே. ஹெர்பர்ட்டை விட்டுருங்க, பாவம். ஏசப்பாவுக்காக அவர் அடி வாங்குறாரு. நன்மை செய்யறது ஒரு குற்றமா? இத புரிஞ்சுக்காம இந்த சதிகாரர்கள் செயல்படுறாங்க.
ஐயோ, இப்படி அடிச்சுட்டு போயிட்டாங்களே. உதவிக்கு இருந்த அந்த ஒரு ஆளையும் அடிச்சு போட்டாங்களே. யார் இப்ப வந்து காப்பாத்துவா? ஹெர்பர்ட் சுகபோகமா வாழ்ந்தாரே, தன்னுடைய மனைவி பிள்ளையோட எவ்வளவு சந்தோஷமா இருந்தாரு. ஆண்டவரை நம்பி வந்ததுக்கு இதுதான் பரிசா? ஹெர்பர்ட் ஆண்டவர் கைவிட்டுட்டாரோ? ஹெர்பர்ட், நம்ம ஹெர்பர்ட்டை ஏசப்பா தான் உயிர்ப்பிக்கணும். ஏசப்பா உங்க பலனை கொடுங்க, ஹெர்பர்ட்டை உயிர்ப்பீங்கப்பா. மீண்டும் உங்க ஊழியத்தை செய்யணும் ஆண்டவரே. உங்களுக்காக எவ்வளோ அடிகள், எவ்வளோ பாடுகள் ஆண்டவரே, நீர் உயிர்ப்பீங்கப்பா. அவருக்கு எழுந்திருக்க பலன் கூட இல்லை. ஆண்டவர் தான் பலப்படுத்தணும். உதவிக்கும் யாரும் இல்ல, உதவிக்கு அருகில மனைவி இல்ல, பிள்ளை இல்ல, தனிமையா ஒரு அனாதைய போல கிடக்குறாரே ஹெர்பர்ட். பயங்கரமான அடி, பயங்கரமான காயம். என்ன பண்ண போறாரு? இதோட ஆண்டவருடைய ஊழியத்தை விட்டுருவாரோ? உதவியற்ற நிலையிலையும் தன்னுடைய நண்பனுக்கு உதவி செய்யறாரு பாருங்க.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும்.
இதுதாங்க ஊழியம்.
இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த
ஒருவேளை ஆண்டவர் இந்த ஒரே ஒரு ஆத்துமாக்குக்காக தான் நம்ம ஹெர்பர்ட்டை வட இந்தியாவுக்கு கொண்டு வந்திருப்பாரா? இந்த ஒரு ஆத்துமாவை மீட்பதற்கு எவ்வளோ அடிகள் பா, நினைச்சு பார்க்கவே முடியல. நம்ம ஹெர்பர்ட் சுகபோகமா சந்தோஷமா எல்லா வசதிகளோட நிறைவா இருந்தாரு. ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவர் வட இந்தியாவுக்கு போனாரு. போன இடத்துல அவர் பல பாடுகளை பட்டாரு. எல்லாம் இயேசுவுக்காக.
அடிகளை வாங்கி அந்த இரண்டு ஆத்துமாக்களும் மறைவிடங்கள்ல ஆராதனை பண்ண ஆரம்பிச்சாங்க. மறைந்திருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த பகுதிகளில் வாழ்கிற பாவிகளுக்காக திறப்புல நின்று ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவுடைய சமூகத்துல காத்திருந்து அழுது ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஹெர்பர்ட் ஒரு தடவை அடி வாங்கினதுனால அந்த ஊழியத்தை விட்டுட்டு ஓடி வரல. நான் பல அடிகளை பட்டாலும் அந்த இடத்துல நான் விசுவாசத்தோட ஊழியம் செய்வேன்னு சொல்லிட்டு ஹெர்பர்ட் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாரு. ஒரு ஆத்துமாவா அல்ல, ஹெர்பர்ட் ஒரு வழியா பல ஆத்துமாக்களை ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்த ஆரம்பிச்சாரு. நம்மளும் நம்ம பகுதிகளில் ஆண்டவருக்காக பல ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும்.
எந்த ஓட்டம் ஜெயத்துடன்
ஹெர்பர்ட் ஒரு ஆளை கொண்டு ஏசப்பா பல ஆத்துமாக்களை ரட்சித்தாங்க.
எந்த ஓட்டம் ஜெயத்துடன்.
எந்த இடத்துல ஹெர்பர்ட் அடிகள் பட்டாரோ, அவமானப்பட்டாரோ, நிந்திக்கப்பட்டாரோ, அதே இடத்துல ஆண்டவர் நம்ம ஹெர்பர்ட்டை உயர்த்தி வச்சாங்க. அதே இடத்துல ஆண்டவர் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை எழுப்பி கொடுத்தாங்க. எந்த இடத்துல தனிமையா அனாதை போல நின்னாரோ அதே இடத்துல ஆண்டவர் ஹெர்பர்ட்டுக்காக ஒரு கூட்ட ஆத்துமாக்களை எழுப்பி கொடுத்தாங்க.
அழியும் கூடாரம் இதை நம்பி
நம்மளும் நம்ம பகுதிகள்ல ஆண்டவருக்காக ஆத்துமாதாயம் பண்ணணும். வட இந்தியால சென்று ஹெர்பர்ட்டால ஒரு கூட்ட நிச்சயமா நம்ம சுதந்திரமான இந்தியால நம்மளாலையும் பல கூட்ட ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். ஆண்டவருடைய வருகையில நாம ஒரு ஆளா தனியா நிற்காம நமக்கு பின்னாக ஒரு கூட்ட ஆத்துமா, இதுதான் இந்த வருஷத்தோட தீர்மானமா நம்ம எல்லாரும் எடுத்து செயல்படணும். Thank you.
வாசஸ்தலங்கள்.